வணக்கம். இன்றைக்கி சிங்கப்பூரோட நாலாவது பார்ட்டை பார்க்குறோம். சிங்கப்பூர் 1964இல், 64, 65இல் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். பஞ்சம், பசி, வீடு இல்லாமல் எப்படியெல்லாம் சிரமப்பட்டிருக்குன்னு. அதுக்கடுத்து இயற்கை வளங்களை மேம்படுத்தி அதன் மூலமாக டூரிஸ்ட்டை அதிகமாக கவர் பண்ணி எந்தெந்த சீசனில் என்னென்ன மரங்கள், அதாவது இலைகளை உதிர்ற மரம் ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு இலைகளை உதிரும், ஒவ்வொரு பூக்கள் வரும், அதெல்லாம் சரியாக பிளான் பண்ணி அதுவும் பாரம்பரிய மரங்களை நட்டு வச்சு வளங்களை காப்பாற்றி டூரிஸ்ட்டை அதிகமாக கவர் பண்ணி இப்போ வருஷத்துக்கு அதாவது அதிகபட்சம் 2 கோடி பேர், அதிகபட்சம் 1,90,000 பேர் அதிகபட்சமாக டூரிஸ்டர் வந்து அந்த நாட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்காங்க அந்த நாட்டை. இயற்கை வளங்களை மேம்படுத்தி எல்லாமே மாற்றிருக்காங்க. அதிகமாக வந்து 1964இல் தான் டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறினது, டூரிஸ்ட் பிளேஸே கொண்டு வந்தது.